Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சத்தான சுவையான chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த Chutney வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோடு நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான chutney recipe பார்க்கலாம். இப்போ Chutney செய்கிறதுக்கு கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஆறு பூண்டு பற்கள், காரத்துக்கு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். கருப்பு உளுந்து இல்லைன்னா அதுக்கு பதில் வெள்ளை உளுந்து சேர்த்துக்குங்க. ஆனால் இந்த சட்னிக்கு கருப்பு உளுந்து சேர்த்து செய்யும்போது நல்ல சுவையாக இருக்குங்க, வாசமாகவும் இருக்கும். அதோட நமக்கு அதிக சத்துக்களும் கிடைக்குங்க. இப்போ இதை மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சவந்து வறுப்பட்டதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அதே கடாயில் அரை டீஸ்பூன் எண்ணெய், ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கணும். ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி வெங்காயத்தையும் நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் மிதமான தீயில நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இதை முழுமையாக சூடு ஆறி வரட்டுங்க. தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். உளுத்தம்பருப்பு, பூண்டு, மிளகாய் ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு வெங்காயம் தக்காளியை சேர்த்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ணலைங்க, கெட்டியாகவே சாப்பிட்லாங்க, நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்குங்க. இந்த தக்காளி வெங்காயம் உளுத்தம்பருப்பு Chutney அவ்வளோ சுவையாக இருந்துங்க. நம்ம கருப்பு உளுந்து சேர்த்து தோலோடு செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா. அந்த Chutney நல்லா வாசமாகவும் இருக்குது, நல்லா சுவையாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், எத்தனையோ முறையில் நீங்கள் Chutney அரைச்சிருப்பீங்க. இந்த மாதிரி முறையில் ஒரு வாட்டி Chutney செய்து பாருங்கள். ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்களும் Chutney செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களை கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.